வணக்கம். இந்த வீடியோவில் நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, டாடா பிளே DTHல பார்த்தோம்னா நம்ம செட் பண்ணக்கூடிய ஹோம் ஃப்ரீக்வன்சி எல்லாமே சேஞ்சஸ் பண்ணிக்கிறாங்க. ஸோ அதை பற்றி நம்ம இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் கடைசி வரைக்கும் பாருங்கள், அப்போ தான் உங்களுக்கு கண்டிப்பாக புரியும். இந்த வீடியோ பொறுத்தளவுக்கு டெக்னீஷியனுக்கான வீடியோ மட்டும்தான். டாடா பிளே DTH பார்த்தோம்னா ரீசெண்டாகவே ஹோம் ஃப்ரீக்வன்சி வந்து அப்டேட் பண்ணியிருந்தாங்க. இந்த அப்டேட் பார்த்தீங்கன்னா நேற்று டேட், அதாவது 6/6/2024 அப்டேட் ஆகுது. இந்த ஹோம் ஃப்ரீக்வன்சி நீங்கள் உங்கள் மீட்டரில் செட் பண்ணால் மட்டும்தான் நீங்கள் ஒரு நியூ இன்ஸ்டலேஷனுக்கு போகிறீங்க அப்படின்னா கண்டிப்பாக உங்களால் சிக்னல் ஃபைண்ட் பண்ண முடியும். பழைய டிபியில் வந்து நீங்கள் செட் பண்ணீங்க அப்படின்னா கன்ஃபார்மாக நீங்கள் 1 ஹவராக இருந்தாலுமே உங்களுக்கு வந்து சிக்னலே எதுவுமே வராது. ஏன்னா நேற்று நிறைய டெக்னீஷியன் வந்து எங்களுக்கு கால் பண்ணி கேட்டாங்க, டாடா பிளேக்கு சிக்னலே வர மாட்டேங்குதுங்க மீட்டரில், எதுவும் மீட்ரு ப்ராப்ளம் அப்படின்னு. ஸோ கம்பெனிலேருந்து வந்து அந்த ஃப்ரீக்வன்சி வந்து செட் பண்ணிக்கிறாங்க. இந்த அப்டேட் பொறுத்தளவுக்கு நேற்று டேட் 6/6/2024 வந்து அப்டேட் வருது. ஸோ முழுமையாக நீங்கள் வந்து இந்த நியூ ஃப்ரீக்வன்சி செட் பண்ணால் மட்டும்தான் எடுக்கும். ஸோ நீங்கள் கேட்கலாம், டாடா பிளே ஆல்ரெடி கரண்ட்டில் ரன் ஆகிட்டு உங்களுக்கு எதுவும் ப்ராப்ளம் வருமானா 100% எந்த ப்ராப்ளமுமே வராது, ஆட்டோமேட்டிக்காக மேனுவலாகவே அப்டேட் ஆகிக்கும். நம்ம நியூ இன்ஸ்டாலேஷன் போகிறவங்களுக்கு மட்டும்தான் alignment plus new DTH Tata Play set பண்ணுறவங்க மட்டும் உங்கள் மீட்டரில் இந்த ஃப்ரீக்வன்சி செட் பண்ணிக்கங்க. ஸோ இப்போ கரண்ட்டாக வந்து ஓல்டு ஃப்ரீக்வன்சி ஃபஸ்ட்டு பார்த்துருவோம். ஃப்ரீக்வன்சி நம்பர் பார்த்தோம்னா 11920, சிம்பிள் ரேட் 32720, பொலாரிட்டி ஹச். இதில் வந்து செட் பண்ணி நம்ம இவ்வளோ நாள் எடுத்துகிட்டு இருந்தோம். இப்போ பார்த்தீங்கன்னா சிம்பிள் ரேட் மட்டும் SR மட்டும்தான் மாற்றிருக்காங்க, ஃப்ரீக்வன்சி எதுவும் மாற்றலை. அதாவது ஃப்ரீக்வன்சி பார்த்தோம்னா 11920, சிம்பிள் ரேட்டு 34280, பொலாரிட்டி ஹச். ஸோ இந்த சிம்பிள் ரேட்டு மட்டும் தான் சேஞ்சஸ் பண்ணிக்கிறாங்க, 34280. இது வந்து உங்கள் மீட்டரில் டிபிசியாக இருந்தாலும் சரி, யூரியா இருந்தாலும் சரி, எந்த மீட்டராக இருந்தாலும் இந்த ஒரு சிம்பிள் ரேட்டு நீங்கள் செட் பண்ணி சேவ் பண்ணிக்கோங்க. எடிட்டில் போய் செட் பண்ணி சேவ் பண்ணிவிட்டு ஒரு டைம் மீட்டர் ஆஃப் பண்ணி ஆன் பண்ணிங்க அப்படின்னா உங்களுக்கு 100% வந்து சிக்னல் கிடைக்கும். இப்போ நான் ஒரு DTHஐ வந்து நான் காமிச்சிட்ருக்கிறேன். பார்த்தீங்கன்னா இது மழை டைமில் எடுத்ததுனால வீடியோ வந்து கொஞ்சம் தெளிவாக இருக்காது. இதில் பார்த்தீங்க அப்படின்னா நான் அதிகபட்ச சிக்னல் பார்த்தோம்னா 64, 65 தான் எடுத்திருக்கிறேன். ஸோ இந்த சிக்னலே போதுமானது. ஆனால் நியூ கனெக்ஷன் ஆக்டிவேஷன் பண்ணுறதுக்கு பார்த்தீங்கன்னா டிபி பார்த்தீங்கன்னா 14 டிபிக்கு மேலே இருந்தால் தான் ஆக்டிவேஷன் பண்ணுவாங்க. ஸோ அதனால் என்னால் இவ்வளோ தான் எடுக்க முடிஞ்சுது. ஸோ LNB tune பண்ணதும் அப்படின்னா அதிகபட்சம் 70 வந்தது. ஆனால் மழை டைங்கள்னால என்னால் ஃபுல்லாக கவர் பண்ண முடியல. ஸோ இந்த மாதிரி நீங்கள் மீட்டரில் நியூ ஃப்ரீக்வன்சி செட் பண்ணிக்கோங்க. அதாவது ஃப்ரீக்வன்சி சிம்பிள் ரேட்டு இது ரெண்டுமே நான் இப்போ டிஸ்பிளேல காமிச்சிட்ருக்கிற நம்பர் வந்து நீங்கள் செட் பண்ணி மீட்டரில் நீங்கள் டியூன் பண்ணுங்கள், டிஷ்ஷை டியூன் பண்ணிங்க அப்படின்னா கண்டிப்பாக கிடைக்கும். இந்த குவாலிட்டியை பொறுத்தளவுக்கு நமக்கு எவ்வளோ அதிகபட்சம் வரும் அப்படின்னா அதிகபட்சம் 72 வரும். இந்த 72 வந்துட்டாலே நமக்கு வந்து டிபி 15.8 அந்த ரேஞ்சிலேயே இருக்கும். நமக்கு அதிகமாக கெயின் வந்து அதிகமாகவே இருக்கும். ஸோ இது மழை டைங்கள்னால என்னால் அதை கவர் பண்ண முடியல. ஸோ ஒரு சேனல் ரன்னிங் பார்த்திங்கன்னா 60க்கு மேலே எடுத்தாலே போதுமானது, ஸ்டக் ஆகாமல் ஓடும். ஆனால் நம்ம நியூ கனெக்ஷனில் 15 டிபிக்கு மேலே, அதாவது 14 டிபிக்கு மேலே இருந்தால் மட்டும்தான் ஆக்டிவேஷன் பண்ணுவாங்க. ஸோ அதனால் கெயின் வந்து அதிகப்படுத்திக்கங்க. ஓகே, வேறு எதுவும் சந்தேகம் இருந்துச்சு அப்படின்னா கீழே கமெண்ட் பாக்ஸில் லீவ் பண்ணுங்கள், நான் ரீப்ளை பண்ணுறேன். இந்த ஃப்ரீக்வன்சி வந்து நீங்கள் ஆல்ரெடி செட் பண்ணிட்டீங்களா, இல்லை இப்போ தான் தெரியுதா, இல்லை நீங்கள் முன்னாடி ரொம்ப நேரம் ஆச்சு எனக்கு சிக்னலே வரல, நான் கஸ்டமர் பிளேஸ்லேருந்து வந்துட்டு மறுபடியும் ஆஃபீஸ் வந்துட்டு போனேன், ஸோ ஏதாவது ஃபால்ட் அட்டன் பண்ணீங்களா அப்படின்னா கீழே கமெண்ட் பாக்ஸில் லீவ் பண்ணுங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்து அப்படின்னா லைக் பண்ணுங்கள். இந்த வீடியோ மறக்காமல் டெக்னீஷியனுக்கு ஷேர் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங்.